அனைவருக்கும் வணக்கம். இது Tamil puyal YouTube channel. நான் உங்கள் ஆறு கலைச்செல்வன். கடந்த பதிவில் நாம் டேனிஷ் கோட்டையை பற்றி, அதாவது தரங்கம்பாடியில் உள்ள டேனிஷ் கோட்டையை பற்றி பதிவிட்டிருந்தோம். வரலாற்று சிறப்புமிக்க அந்த கோட்டையை காண நாள்தோறும் நூற்றுக்கணக்கான மக்கள் வந்து செல்கின்றார்கள். அவர்கள் மிக மகிழ்ச்சியோடு அந்த கோட்டையை பார்த்து செல்கின்றார்கள். அவர்கள் கண்ட காட்சிகளை பற்றி நாம் அவர்களிடமே கேட்டு தெரிந்து கொள்வோம்.
என்ன ஊர்லேருந்து வந்துருக்கீங்க தம்பி?
வாருங்கள்.
நான் மாயாரத்துல வந்திருக்கேங்க.
உங்கள் பேர்?
என் பேர் தியானேஸ்வர்.
மயிலாடுதுறைன்னு சொல்லுங்கள்.
மயிலாடுதுறையில தான் வந்திருக்கேன்.
மயிலாடுதுறைன்னு வந்துருக்கீங்க. என்ன படிச்சுட்டு இருக்கீங்க?
இப்போ நான் 12th படிச்சுட்டு இருக்கேன்.
12th படிக்கிறீங்களா?
12th
இப்போ எந்த ஸ்கூலில்?
Raj matriculation.
Raji matriculation. இப்போ இந்த இது இப்போ யார் எல்லாம் வந்திருக்கிறீங்க நீங்கள்?
நானு, எங்கள் அம்மா, என் தங்கச்சி.
இல்லை எல்லாம் குடும்பத்தோடு வந்துருக்கீங்க. இப்போ இது எப்படி கேள்விப்பட்டு வந்தீங்களா? இப்போ என்ன பார்த்தீங்க இந்த இதில்?
எங்கள் கோட்டையெல்லாம் உள்ளே பார்த்தோம். உள்ளே நல்லா அந்த அந்த காலத்தில் எப்படி எப்படிலாம் இருந்திருப்பாங்க அதெல்லாம் வந்து பார்த்தோம்.
ம் ம் ஓ ஆ ஆ எப்படி உங்களுக்கு ஆர்வம் அந்த வரலாற்று தெரியணும்லாம் ஆர்வம் உண்டா எப்பயுமே?
அப்பயே பார்க்கணுன்னு ஒரு ஆர்வம் இருந்தது. எங்கள் 7th book அதெல்லாம் நான் படிச்சிருக்கேன்.
வரல.
அப்போலேருந்து இங்கே வரணும்னு ஒரு ஆசை.
இந்த டேனிஷ் கோட்டையை பற்றி சமத்தில் புக்கில் இருக்குது.
படிச்சிருக்கேன்.
வெரி குட், ரொம்ப சந்தோஷம். இப்போ பார்த்து இப்போ இந்த இதெல்லாம் உள்ளெல்லாம் போயிட்டு பார்த்தீங்களா?
பார்த்து தான் வந்தோம்.
சரிங்க, புக்கெல்லாம் கூட இருக்கும், பார்த்துங்க. உங்கள் பேர் என்ன சொன்னீங்க தம்பி?
தியானேஸ்வர்.
தியானேஸ்வர். டேனிஷ் கோட்டையை தியானேஸ்வர் பார்த்துட்டீங்க.
ஓகே.
ஆ ரைட்டு. பழைய பொருட்கள்லாம் இருந்தது. இதை வந்து ரகுநாத தொண்டைமான்னு சொல்லிட்டு தஞ்சை அரசர் வந்து அது வந்து டேனிஷ்காரர்கிட்ட கொடுத்துருக்காரு.
அதெல்லாம் பார்த்தோம்.
அந்த இதெல்லாம் விவரங்கள்லாம் பார்த்தீங்களா?
அது உள்ளே பார்த்தோம்.
உள்ள அந்த பழைய பொருட்கள், பழங்கால பொருட்கள், சீன பொருட்கள் எல்லாத்தையுமே பார்த்தீங்க. ரொம்ப சந்தோஷம். இன்னும் நிறைய இடத்த போயிட்டு பாருங்கள். வரலாற்று சிறப்புமிக்க இடத்தெல்லாம் போயிட்டு பார்த்து அந்த வரலாற்றெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கணும். அதில் ஆர்வம் இருக்குது.
அதில் ஆர்வம் இருக்குது, அதுக்காக தான் இங்கே வந்து பார்த்தோம்.
என்ன அப்படியே என்ன கோர்ஸ் படிக்கிறீங்க? என்ன குரூப்பு?
இப்போ வந்து கம்ப்யூட்டர் சயின்ஸ் படிச்சுட்டு இருக்கேன்.
கம்ப்யூட்டர் சயின்ஸ் படிச்சிட்டீங்க. ரொம்ப சந்தோஷம்ப்பா. நல்லா பாருங்கள். வணக்கம் சார், நாங்கள் Tamil puyal YouTube சேனல்லே வந்திருக்கோம் சார்.
ஐயா வணக்கம் ஐயா. நன்றியா.
ஆ வணக்கம். இப்போ நீங்கள் என்ன ஊர்லேருந்து வந்துருக்கீங்க சார்?
நான் வந்து திருவாரூர் மாவட்டத்தில் இருக்கேன்.
திருவாரூர் மாவட்டம். உங்கள் பேர் என்னங்க சார்?
என் பேர் சீனிவாசன்.
சீனிவாசன். நீங்கள் எங்கேயாவது ஒர்க் பண்ணுறீங்களா சார்?
நான் ஆசிரியர் பணிபுரிந்திருக்கேன்.
என்ன செய்றீங்க? ஓ, டீச்சர் இருக்கீங்க. எங்கே, எந்த ஸ்கூலில் எங்கே இருக்கீங்க?
நான் இப்போ நன்னிலத்தில் அரசு.
nannilam.
ஆமாம், nannilam nannilam சொந்த.
ஆ ரொம்ப மகிழ்ச்சியா. இப்போ இது நீங்கள் என்ன சப்ஜெக்ட், உங்கள் சப்ஜெக்ட் என்னங்க?
நான் சமூக அறிவியல்.
ஆ, கோட்டையை பற்றி பாடநூலில் இருக்குது.
பாடநூலில் நிறைய இருக்குது. யூரோப்பியன் ஹிஸ்ட்ரியில், தமிழ்நாடு ஹிஸ்ட்ரியில், இந்தியன் ஹிஸ்ட்ரியில் இந்த கோட்டை, இந்த தரங்கம்பாடி இடம் மிக வரலாற்று மிகுந்த இடமாக திகழ்கிறது.
அப்படியா? ஓ ஓ ஓ ஓ ஆ ஆ ஓ ஆ ஆ ஆ ம் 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 ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
தமிழ் இந்திய வரலாற்றிலேயே மிக வரலாற்று சான்றை எடுத்துக்கூடிய இடமாகவும் தரங்கம்பாடி விளங்குகிறது.
ம் ம் வேறு என்ன தரங்கம்பாடி இப்போ இந்த கோட்டை இருக்குது, வேறு என்ன விசேஷம் இந்த ஊரில் இருக்குன்றீங்க?
தரங்கம்பாடியில் இந்த இங்கே சீகன் பால்கு ஈர டேனியர்கள் வந்து வாழ்ந்த இடம்.
ஆ பார்க்கு. ஆ ஆ ஆ ஆ தென் ஆ ஆ ஆ ம் ம்
டேனியர்கள் வந்து வாழ்ந்து தங்கி இங்கு தன்னுடைய அதிக ஆட்சியையும் மக்களுடைய விழிப்புணர்வை ஏற்படுத்தக்கூடிய இடம். அது மட்டுமல்லாமல் தரங்கம்பாடியில் முதல் அச்சுக்கூடத்தை நிறுவிய இடம்.
ஓ ஓ ஓ ஆ ஆ ம் ஆ ஆ ஆ ஆ
ஆமா, இந்த மாதிரி நம்ம யூரோப்பியர்கள் ஐரோப்பியர் வந்த பிறகு இந்தியா மிக மேன்மையும் அடைந்தது.
ஓ ஓ ஆ ஆ ம் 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 ஓ ஓ ஓ இருந்தாலும் இந்த பயன்கள்.
சில மேன்மையும் அடைந்தது, சில தீமைகள் நடந்தது. ஆனால் நமது தமிழக அரசு தொல்லியல் துறை மிக சிறப்பாக சீரமைத்து கொண்டு வருகிறது.
ம் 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 ஓ ஓ ஆ ஆ ஆ
தொல்லியல் துறையின் கட்டுப்பாட்டிலாக தினமும் இந்த கோட்டைகளுக்கு நான் கடந்த ஏற்கனவே இரண்டாவது முறையாக இந்த கோட்டைக்கு வந்துள்ளேன்.
ம் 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 வந்து ஆ ஆ ஆ
நான் முதல் முறையாக வரும்போது ஆசிரியர் நண்பரோடு வந்தேன்.
ஓஹோ ஓ ஆ ஆ ஆ
தற்பொழுது என்னுடைய குடும்பத்தோடு வந்திருக்கிறேன். இந்த கோட்டையை வந்து ஏற்கனவே நான் வந்து பார்த்த பொழுது அந்த புகைப்படங்களை வைத்து நான் வகுப்பறையை பல முறை என்னுடைய மாணவர்களுக்கு கொண்டு போயிருக்கிறேன்.
ம் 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 அப்படிங்களா? இதை வந்து மாணவர்களும் கொண்டு போயிருக்கீங்க.
என்னுடைய மாணவர்களுக்கு இதை நான் கொண்டு சென்றிருக்கிறேன்.
ஆ ஆ கொண்டு போயிருக்கீங்க இல்லைங்களா?
ஆமா, வரலாறு என்ற தரங்கம்பாடி இல்லை, தரங்கம்பாடி இல்லை என்றால் வரலாறு இல்லை.
ரொம்ப ம் ம் ஆ ஓ அப்படிங்களா? அப்படியா? அவ்வளோ சிறப்பான ஒரு ஊர் இது.
ஆமா, வரலாற்றில் மிக முக்கியத்துவம் வாய்ந்த இடம்.
ஆ ஆ ஆ ஆ
அந்த இடத்திற்கு நாம் வந்ததற்கெல்லாம் நம்ம ஒரு பெருமைப்பட வேண்டும் என்று கூறிக்கொண்டு,
ஆ ஆ ரொம்ப மகிழ்ச்சி, ரொம்ப சந்தோஷம். வணக்கம். 12ல ரிட்டையர்ட் ஆகிட்டேன்.
நானும் வரலாற்று சமூக ஆசிரியர்னால மாணவர்களுக்கு சொல்லி தரும்போது, சார் நீங்க போயிருக்கீங்களா சார், காமிங்க சார், அப்படி காமிப்பாங்க. ஆமா, ஆமா.
சார்.
வணக்கம். என்ன ஊர்லேருந்து வரீங்க சார் நீங்கள்?
நான் அரியலூர்லேருந்து வரேன் சார்.
அரியலூரா?
ஆமாம்,
இப்போ இந்த இது நீங்கள் ஒர்க் பண்ணீங்களா? எங்கே என்ன செய்றீங்க சார்?
ஆமாங்க சார். நான் கவர்மெண்ட் சர்வீஸில் இருக்கேன் சார்.
அப்படிங்களா? இப்போ இது ஓ ஓ ஓ.
ஆமாங்க சார், ஹெல்த் டிபார்ட்மெண்ட்டில் ஒர்க் பண்ணுறேன்.
இதை பார்க்கணுன்னு எப்படி உங்களுக்கு இந்த ஆர்வம் வந்தது? ம் ம் ஓ ஓ ஓ ஓ நேத்தி ஆ
வெக்கேஷன் ஹாலிடேஸு, சரி எங்கேயா ட்ரிப்பு போகிறதுக்காக பக்கமாக ரிலேட்டிவ் பக்கம் ஃபங்க்ஷன் ஒன்று, சரி அதை அட்டன் பண்ணிவிட்டு அப்படியே பீச் பக்கம் போயிட்டு வந்துடலான்ட்டு சார்.
அப்படியா? ஆ ஆ ஓ ஓ இப்போ இதெல்லாம் ஆ ஆ அப்படியா?
நியர்பை தான் இருக்குது, அதனால் அப்படியே வந்துட்டோம் சார்.
ரொம்ப சந்தோஷம். எல்லாம் பார்த்தீங்களா இந்த டேனிஷ் கோட்டை அந்த வரலாறுலாம் எல்லாம் பார்த்தீங்க?
எல்லாம் சுற்றி பார்த்தோம் சார்.
உங்கள் பேர் என்னம்மா சொன்னீங்க? ரியா. என்ன பார்த்தீங்க உள்ள?
கத்தி
ஆ கத்தி பார்த்தீங்க. ஓ ஓ திமிங்கலம் ஓடலாம் பார்த்தீங்களா?
இன்னும் நிறைய பார்த்தேன்.
நிறைய பார்த்தீங்க. ஆ நல்லா இருந்ததா? இல்லை வீட்டில் போயிட்டு எல்லாத்தையும் சொல்லுவீங்களா? ஃப்ரெண்ட்ஸ்கிட்டலாம் சொல்லுவீங்களா இதெல்லாம் பார்த்தோன்னு சொல்லி? Very good. என்ன ஊரில் இருக்கீங்க இப்போ? அரியலூர்லேருந்து வந்திருக்கீங்க. Very good. ரொம்ப எல்லாம் போயிட்டு பசங்கள்ட்டலாம் சொல்லணும், என்ன பார்த்தோம் ஏதான்னு சொல்லணும்.
பெரியவர்கள் முதல்
ஸ்கூலில் சொல்லுவாங்க.
சரிதானே? ஸ்கூலில் போயிட்டு சொல்லணும்.
சிறியவர்கள் வரை மகிழ்ச்சியோடு அளித்த பேட்டியை பார்த்தோம். அடுத்து சீகன்பால்கு வாழ்ந்த இல்லத்திற்கு செல்கிறோம். அடுத்த பதிவில் அதை பார்ப்போம். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், கமெண்ட் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.